நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
கையை விடுங்க.
சரி சௌமி, உடனே நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் போயிட்டு ஈவினிங் வரேன். நீ நல்லா யோசிச்சு ஈவினிங் சொல்லு. சிவா, போலாம்.
இவன் ஏன் நம்மளை இப்படி பார்க்குறான்?
சரி, ஈவினிங் பார்க்கலாம்.
எதுக்கு நீங்கள் என்ன ஈவினிங் பார்க்கணும்? ஒழுங்கா இடத்த காலி பண்ணுங்க.
பாரா, ரொம்ப தங்கம் வருது. சரி சரி, பை பை.
இவனை பார்த்தாவே பிடிக்க மாட்டேது. ச்சே.
சௌமி, கொஞ்சம் என்னை நிமிர்ந்து பாரேன். சௌமி, நீ என்னை தான் லவ் பண்ணணும்னு சொல்லி உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ணலை. உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தான் கேட்குறேன். ஆனால் உண்மையை சொல்லு, சரியா? எதா இருந்தாலும் ஈவினிங் வரேன், யோசிச்சு நல்ல பதிலாக சொல்லு. சிவா, நம்ம கிளம்பலாம்.
என்னாச்சு சோமி? அந்த அண்ணன் உனக்கிட்ட என்ன சொன்னாங்க?
நான் உன்கிட்ட நேற்று வீட்டில் சொன்னது தான். அவங்க என்னை பிடிக்கும்னா இப்போ வந்து சொல்லிட்டு போகிறாங்க. எதா இருந்தாலும் ஈவினிங் சொல்ல சொல்கிறாங்க.
நீ என்னடி சொல்ல போற?
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சோனி, எனக்கு பயமாக இருக்கு.
சரி, எதா இருந்தாலும் நம்ம கிளாஸுக்கு போய் பேசலாம் வா.
ஏய் மீனா, அங்கே பாரு, சோனியும் சோமியும் வராதுங்க. பாரு, அவனுக்கு ஃபேஸே டல்லாக இருக்கு.
ஏய் ஆமாப்பா, அவனுக்கு ஃபேஸே டல்லாக தான் இருக்கு. ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
சரி சரி, நீ எதுவும் கண்டுக்காத, திரும்பிடு.
சரி விடு சோமி, இதுக்காக இவ்வளோ டல்லாவாக இருக்க? அவங்க தான் ஈவினிங் வரேன்னு சொன்னாங்களே, ஈவினிங் வரும்போதும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிடு.
சோனி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டி.
என்ன சோமி, எதா இருந்தாலும் சொல்லு, பயப்படாத சொல்லு.
சோனி, உண்மையுமே எனக்கு அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு சோனி.
கையை விடு சோமி. வீட்டுக்கு சொல்லாமல் கோயிலுக்கு போனதுக்கே நீ என்ன பிரச்சனை முடியல சோமி. பத்தாதுக்கு நீயும் அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
சாரிடி சோனி, உனக்கிட்ட பொய் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால தான் உண்மையை சொன்னேன். உண்மையுமே அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு சோனி.
சரிடி சரிடி, அழாத.
எனக்கு அவங்கள முதல் தடவை பார்க்கும்போதே பிடிச்சிருச்சு சோனி. உனக்கு பிடிக்காதுங்கிறதுனால தான் நான் உன்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை.
எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லாம இருந்தியா? அடி லூசு, உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தாண்டி யோசிக்கணும். எனக்கு பிடிக்குதுன்னுலாம் யோசிக்காதடி.
ஏய் சாமி அழுகிறா.
ஏய் அழாதடி, மீனாவும் ரேஷ்மாவும் பார்க்குறாளுங்க, ப்ளீஸ் டி அழகாதடி.
என்ன சோனி சொல்ற? எனக்கு பிடிச்சா ஓகேவா?
ஆமாம் சோமி, இது உன்னோட லைஃப், உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ இருக்கணும். எனக்கு பிடிக்குது மற்றவங்களுக்கு பிடிக்குங்கிறதெல்லாம் இல்லை. உனக்கு பிடிக்குதா நீ போய் உனக்கு பிடிச்சதை சொல்ல அவங்கள்ட்ட.
என்ன சோனி சொல்ற? உண்மையதான் சொல்றியா? உண்மையுமே உனக்கு எதுவும் ஒரு பிரச்சனையும் இல்லையா?
ஏய் லூசு, இதில் எனக்கு என்ன பிரச்சனை? இது உன்னோட லைஃப், உன் விருப்பம், நீ போய் சொல்லு.
ஐயோ சோனி, நீயா பேசுற? இதை நான் சொன்னேன்னா நீ இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுப்பேன்னு நினைச்சேன். நானா நீ அப்படியே டிஃப்ரெண்டாக சொல்ற.
ஹே, ஏதாவது பிரச்சனை வரும்னு தாண்டி நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவேன். இது உன் லைஃப், உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். உனக்கு பிடிச்சவங்களை எனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்கக்கூடாது நீ.
சரி சோனி, உனக்கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். நல்ல வேளை நீயும் உன் விருப்பப்படி இருன்னு சொல்லிட்ட. ரொம்ப thanks Sony.
ஏய் போ பைத்தியம், உனக்கு பிடிச்சதை போய் அவங்கள்ட்ட சொல்லு போ.
சரிடி, அவங்க ஈவினிங் வரட்டும், அவங்கள்ட்ட நான் சொல்லிடுறேன்.
அப்படியே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா ப்ளீஸ்?
ஏய் என்னன்னு சொல்லுடி, ஹெல்ப்னுலாம் சொல்லாத.
அந்த அண்ணன் கூட ஒரு லூஸ் வருதுல்ல, அது அடிக்கடி வந்து என்கிட்டயே பேசிட்டு இருக்குடி. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ப்ளீஸ் அதை மட்டும் என்னோட பேச வேணாம்னு சொல்ல சொல்லுடி.
சரிடி நான் சொல்கிறேன்.
ஏய் சோமி, அங்கே பாரு, நம்ம என்ன பேசுகிறோன்னு அடிக்கடி பார்த்துட்டே இருப்பாளுங்க அவங்க.
என்ன மீனா அடிக்கடி இங்கிட்டே பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை சோமி, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தான், வேறு எதுவும் இல்லை.
நம்ம அவளை விட்டு வேற எதுவும் கேட்க போகிறோமோன்னு நினச்சி பயந்துட்டாளுங்க.
என்னடி ஒரே ஸ்மைலாகவே இருக்க?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி.
பாரா வெக்கமா?
சீ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
அதான் பார்த்தாலே தெரியுதே, வா கிளாஸ் ஓவர் போகலாம்.
சோனி சோனி எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு சோனி.
என்னன்னு சொல்லுடி லூசு.
இல்லடி, உனக்கிட்ட எனக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்லவே எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு. இப்போ அவங்கள்ட்ட போய் சொல்லணும், கொஞ்சம் ரொம்பவே பயமாக இருக்குடி. ப்ளீஸ் டி, எனக்காக நீயே போய் பேசுறியா ப்ளீஸ்?
ஏய் லூசு, இதை போய் நான் எப்படி அவங்கள்ட்ட சொல்கிறது? நீ சொன்னதான் நல்லாயிருக்கும், போ நீயே போய் சொல்லு.
சரி ஓகே, நம்ம எப்படி பண்ணலாம்? ஃபஸ்ட் நான் அவங்கள பிடிக்கலன்னு சொல்லி ரொம்ப பிஸி பண்ணுற மாதிரி நடிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு நீயே சொல்லிடுடி ப்ளீஸ் டி.
நீ பாவம்டி, நீயே போய் சொல்லுடி.
ஏ ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, எனக்காகடி ஒரு சும்மா சின்ன ஃபன்னு, ஓகேவா?
ஏதோ சொல்கிற, ஓகேவா? அவங்கள ஹர்ட் பண்ணாமல் செஞ்சா ஓகே.
என்ன இன்னும் அவளை காணோம்? ஏய் பிரதீப், இங்க வந்தா நம்ம எதுவும் கேட்போம்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டாலே ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா. ஏய் பிரதீப், பிரதீப், டேய் பிரதீப். ஆ சொல்லு சிவா, எதுவும் கூப்பிட்டியா? என்ன சார் அதுக்குள்ளேயும் கற்பனைக்கு போயிட்டீங்களா? இன்னும் அந்த பொண்ணுங்க வரவே இல்லை. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அவ எஸ் சொல்லுவாளா நோ சொல்லுவாளான்னு பயத்துல இருக்க, நீ வேற ஏன்டா? சரிடா, அவ எஸ் சொன்னா என்ன செய்வ, நோ சொன்னா என்ன செய்வ? எஸ் சொன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை சிவா. நோ சொன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. சரி சரி சரி, அவங்க எஸ் தான் சொல்லுவாங்க, கவலைப்படாத. மூஞ்ச அது மாதிரிலாம் வைக்காத, பார்க்க முடியல. அந்த பொண்ணுங்க வர்றாங்களா இல்லையான்னு நானே பார்த்து சொல்றேன், நீ போய் அந்த பெஞ்சில் உட்காரு போ. இல்லை சிவா பரவாயில்ல, நானும் இங்கே இருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நாங்களே இருக்கேனே. ஏய் சொல்றத கேளுடா, போ போய் அங்கே உட்காரு. சரி சிவா, நான் போறேன். ஹே பிரதீப் வந்துட்டாங்கடா.
என்ன சொல்ல போகிறாய்? நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.